எனி டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு இந்தியன் ஆர்மியில வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. டோட்டலா முன்னூத்தி எண்பத்தி ஒரு வேகன்சிஸ் இருக்கு. ஆண்கள், பெண்கள் ரெண்டு பேருமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி டெய்லி வரக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியன் ஆர்மில இருந்தா இந்த அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா முன்னூத்தி எண்பத்தி ஒரு வேகன்சிஸ் இருக்கு. எஸ்எஸ்சி டெக்னிக்கல், நான் டெக்னிக்கல் கேட்டகரியில பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி அல்லது பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். சேலரி ஐம்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாயில இருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். அப்ளை மோட் ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம பயோல இருக்க இந்த லிங்க் டச் பண்ணா இந்திய ராணுவத்தில் வேலை வாய்ப்புன்ற ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான லிங்க் இருக்கும். அந்த லிங்க் டச் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.